ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமஹ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீம் அகத்தீஸ்வராய நமஹ. அகத்தியர் தனது பரிபூரணம் ஆயிரத்தி இருநூறில் கூறியுள்ள முறைப்படி மூலிகைகள் சேர்க்கப்பட்ட வலம்புரி vinayagar மற்றும் அகத்தியர் கூறியுள்ளபடி எழுதப்பட்டு சக்தியூட்டப்பட்ட இயந்திரம், விநாயகருக்குரிய பஞ்சாயதன பூஜையில் வரும் கல்லான சிவப்பு சோனபத்ராக்கள் மற்றும் அகத்தியர் அருளிய வசிய மந்திரம், மேலும் உருவேற்றப்பட்ட வசிய விபூதி ரூபாய் இரண்டாயிரத்திற்கு ருத்ரப்பரிகார ரக்ஷா சென்டரில் கொடுத்து வருகிறோம். விநாயகருக்கு உகந்த மூலிகைகள் சேர்த்துள்ள இந்த விநாயகரை அகத்தியர் கூறியுள்ள ஒரு வரி தமிழ் மந்திரம் தினசரி பதினாறு முறை கூறி வழிபட்டு வர நினைத்தது நிறைவேறும், தடைகள் விலகும், காரிய சித்தி உண்டாகும், செல்வம் சேரும், கடன்கள் தீரும், வியாபாரம் செழிப்படையும், குடும்ப ஒற்றுமை ஓங்கும்.